ஆந்திராவுடைய முன்னாள் முதல் மந்திரி ஜெகன்மோகன் ரெட்டியை சந்தித்து பேசியிருக்காரு விஜய். இதுதான் இந்த அரசியலில் பரபரப்பு எப்படி சொல்லலாம். இந்த புகைப்படம் பார்த்திங்கன்னா நேற்று வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக பரவிச்சு. என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஜெகன்மோகன் ரெட்டியுடைய ஒரு சொந்த உறவினருடைய கல்யாணம் வந்து சென்னையில் நடந்திருக்கு. இதில் முக்கிய பிரபலங்கள்லாம் வந்து பங்கேற்று மணமக்களை ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. ஜெகன்மோகன் ரெட்டி சந்தித்து பேசியிருக்காங்க. இந்த திருமணத்தில் பங்கேற்பதாக விஜய், தளபதி விஜய் அவர்கள் வந்து அங்கே போயிருக்காங்க. அப்போது வந்து ஜெகன்மோகன் ரெட்டி வந்து ஸ்டேஜில் இருந்திருக்காரு. விஜய் வருவதை பார்த்தோன்னா ஸ்டேஜில் இறங்கி நேராக காருக்கு போய் அவரை இன்முகத்துடன் வரவேற்று உள்ளே அழைத்து போயிருக்காங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பரஸ்பரமாக பல்வேறு விஷயங்களை குறித்து பேசியிருக்காங்க. ஆந்திரா அரசியல், தமிழக அரசியல், சினிமா எல்லாத்தையும் பற்றியும் பேசியிருக்காங்க. இதில் குறிப்பிடக்கூடிய விஷயம் என்னென்னா, தமிழக அரசியலில் அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிற விஜய் வந்து அவர் அரசியல் நிகழ்வுகளை நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். என்னென்னா, அவர் அரசியல் பங்கேற்க ஒவ்வொரு நிகழ்வையும் ஜெகன்மோகன் ரெட்டி மாதிரி தான் ட்ரெஸ் போட்டிருப்பார். அதாவது sandal colour pant, white colour shirt. இதுதான் வந்து விஜய் எல்லா பிரச்சார கூட்டத்திலையும், தான் பங்கேற்கும் எல்லா பிரச்சார கூட்டத்திலையும் அந்த ட்ரெஸ் அணிஞ்சிருப்பார். அதே மாதிரி மாடல் ட்ரெஸ் தான் போட்டிருப்பார். என்ன காரணம்னா, ஜெகன்மோகன் ரெட்டி அது ட்ரெண்டாகி இருந்தார் ஆந்திராவில். அது தான் பிரச்சாரத்தை கொடுத்து எங்கே போனாலும் சரி, பொது நிகழ்ச்சி எங்கே போனாலும் சரி, எப்படிப்பட்ட நிகழ்ச்சி போனாலும் அந்த ட்ரெஸ் அணிவது அவருக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து ஒரு பிடித்தமான ஒரு ட்ரெஸ்ஸாகவும் வெற்றியை தேடி தந்த ட்ரெஸ்ஸாகவும் கருதப்படுறதுனால ஜெகன்மோகன் ரெட்டி வந்து அதை தன்னுடைய பாரம்பரிய ட்ரெஸ்ஸாக மாற்றிக்கிட்டார் அரசியலில். அதே தான் வந்து தமிழக அரசியலில் ஜெகன்மோகன் ரெட்டி பின்பற்றும் விஜய் அவர்கள் வந்து அவர் மாதிரியே இருப்பதற்காக இந்த ட்ரெஸ்ஸு சேஞ்சஸ் வந்து சமீப காலமாக பின்பற்றி வராரு. அந்த வகையில் அவர் மானசீக குருவாக தான் ஜெகன்மோகன் ரெட்டியை வந்து அவர் ஏற்றுக்கிட்டு இருந்தார். இந்த நிலையில் அவர் ஜெகன்மோகன் ரெட்டியை சந்தித்து பேசினது வைரலாகிருக்கு. பல்வேறு அரசியல் வியூகங்களுக்கும் வழிவகுத்திருக்கு. ஆந்திராவில் ஒரு தொகுதியில், ரெண்டு தொகுதியில் வந்து வரக்கூடிய தேர்தலில் வந்து தவெக போட்டியிடுவதற்கான வாய்ப்பும் உருவாக இருப்பதாக சொல்கிறாங்க. ஒருவேளை தமிழகத்தில் உள்ள ஜெகன்மோகன் ரெட்டியுடைய கட்சிகளோட சேர்ந்து போட்டியிடுவதற்கும் வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. இருந்தாலும் இது வந்து நட்பு ரீதியான சந்திப்பு என்று தான் தவெக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.